எதுக்கு இந்த பள்ளம்? ஏன் தோன்றீங்க பள்ளத்தை? என் வண்டி இப்ப சேதம் ஆச்சு. ஒவ்வொரு வண்டியும் சேதம் ஆகுது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிபடுது. நாங்க எங்க போய் நீதி சொல்லுவோம்? எங்க போனாங்க போலீஸ்காரங்க? ஏன் டிராபிக்ல இருக்க மாட்டாங்க? இப்ப எனக்கு என் ஒரு வருமானம், என் வண்டி அடி, எனக்கு அடி, நான் கூட்டம் வந்த என் கஸ்டமருக்கு அடி. நான் இப்ப என்ன இதை எங்க போய் நான் சொல்லணும்? பேரிகேடை போடுங்க, அவ்வளவு பேரிகேடு இருக்குது, நீங்க போடுங்க. ஒரு பேரிகேடை போடுங்க.
கார்த்தி.
இப்ப கூட போடலன்னா என்ன அர்த்தம்? என் ஆட்டோ இந்த பள்ளத்துக்கு ஒரு முடிவு கட்டுங்க. நான் விட மாட்டேன் யாரையும். மைண்ட் கம்ப்ளைண்டே போலீஸ் மேல தான் நான் கொடுப்பேன். பேரிகார்டு தோக்குது, இத்தனை பேரிகார்டு அங்க ஏன்டா போட்டு வச்சிருக்கீங்க? இங்க போடுங்கடா பேரிகார்டை, இங்க போடுங்கடா பேரிகார்டை. ஏன்டா அங்க போட்டு வச்சிருக்கீங்க? இப்ப கூட போடலன்னா என்ன அர்த்தம்? பேரிகார்டை போடுங்கடாங்க, பேரிகார்டை போடுங்கடாங்க. ஏன்டா போடல பேரிகார்டை? பேரிகார்டை போடுங்கடா. அவ்வளவு பேரிகார்டு இருக்குது, இங்க போடுங்கடா. ஒரு பேரிகார்டை போடுங்கடா.
கார்த்தி.
இப்ப கூட போடலன்னா என்ன அர்த்தம்? இப்ப கூட பேரிகார்டு போடலன்னா என்ன பண்ணுது போலீஸ்? அறிவு இல்ல போலீஸ்க்கு, அறிவு இல்ல போலீஸ்க்கு. பேரிகார்டை போடுங்கடா, பேரிகார்டு போடுங்கடா. பேரிகார்டை போட்டு அந்த இடத்துல பாதுகாப்பு கொடுங்கடா, பாதுகாப்பு கொடுங்கடா. போலீஸ் பேரிகார்டை போடுங்கடா. அவங்க அறிவு ஏறல, அவங்க பேரிகார்டை போட மாட்டாங்க. பாத்தீங்களா? பாத்தீங்களா? நான் சொல்லியும் ஒரு இடத்துல அந்த இடத்துல பாதுகாப்பு போடணும்னு சொல்றாங்க. நாலு பேரிகார்டு இருக்குது, மூணு இடத்துல போடலாம்ல. படித்த படிப்புக்கு அறிவு இல்லாத போலீஸ். கஷ்டப்பட்டு வாங்குறோம். நீங்களுக்குன்னா பரவாயில்ல, கவர்மெண்ட் வேலை. எங்களுக்கு அது இல்ல, எங்களுக்கு இந்த ஆட்டோ தான் பொழப்பு. என் ஆட்டோ போச்சு, இன்னைக்கு ஒரு நாள் வருமானம் போச்சு. உன் மாசம் வரும் ஐம்பதாயிரம். எனக்கு வருமா? எனக்கு வருமா? எதுக்கு இந்த பள்ளம்? ஏன் தோன்றீங்க பள்ளத்தை? என் வண்டி இப்ப சேதம் ஆச்சு. ஒவ்வொரு வண்டியும் சேதம் ஆகுது, ஒவ்வொரு மனுஷனுக்கும் அடிபடுது. நாங்க எங்க போய் நீதி சொல்லுவோம்? எங்க போனாங்க போலீஸ்காரங்க? ஏன் டிராபிக்ல இருக்க மாட்டாங்க? ப்ராப்பரா சிக்னல் போட்டு இப்படிதான் போனோம் இப்படிதான் போனோம்னு புடிக்கிறாங்க, ஹெல்மெட் இல்லனா புடிக்கிறாங்க, லைசன்ஸ் இல்லனா புடிக்கிறாங்க. எங்க கிட்ட ப்ராப்பரா இல்ல இருக்கு. ஏன் இந்த பள்ளத்தை மூடல? கேட்க சொல்லுங்க போலீஸ்கார. இந்த ப- பள்ளத்துக்கு இப்ப ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. இந்த பள்ளத்துக்கு ஏற்பாடு பண்ண சொல்லுங்க. இப்ப என்னோட வண்டிக்கும் எனக்கும் என்ன சேதாரம்? ஏன் கவர்மெண்ட் ஏன் இந்த மாதிரி பண்ணுது? அடிக்கடிக்கு பள்ளத்துல தான் மனுஷாளுங்க விழுறாங்க, அடிபடுது, உயிர் போறாத நிலைமை. இப்ப எனக்கு என் ஒரு வ- வருமானம், என் வண்டி அடி, எனக்கு அடி, நான் கூட்டு வந்த என் கஸ்டமருக்கும் அடி. நான் இப்ப என்ன இதை எங்க போய் நான் சொல்லணும்?
பிளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.